அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் பல்வேறு சாதனையாளர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். உதாரணமாக நெப்போலியன், அரிஸ்டாட்டில், பெர்னாட் ஷா, இப்படி ஏகப்பட்ட பேரை நம்ம நினைவு கூறுகின்றோம். அவங்களாம் ஒவ்வொரு துறையில் சிறந்தவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறைக்கும் அழகான முன்மாதிரியாக இருக்கிறாங்க. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நெப்போலியன் ஒரு போர் படை தளபதியாக இருப்பார். அதில் அவரை யாரும் அவருக்கு நிகராக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான ஆளுமை உடையவர். பெர்னாட் ஷா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் நாடகத்துறையில், இலக்கியத்தில் மிகச்சிறந்த சாதனை புரிந்தார். அந்த மாதிரி விஞ்ஞானத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஐன்ஸ்டீன் எடுத்திருக்கலாம், ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருந்தார். இப்படி எத்தனையோ சாதனையாளர்களை நீங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும், அதில் ரொம்ப மிகைத்து இருப்பாங்க. அவங்களோட மற்ற பேரோட ஒப்பிட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஆற்றலையும் அறிவையும் ஞானத்தையும் பெற்றிருப்பார்கள். ஆனால் அதை அவரிடமிருந்து எடுத்துவிட்டால் அவர்கள் சாதாரணமானவராக ஆகிவிடுவார்கள். ஆக அவரிடமிருந்து அந்த ஆட்சி திறனையோ அல்லது அவரிடமிருந்து இலக்கியத்தையோ அல்லது அவரிடமிருந்து அந்த போர் திறனையோ நம்ம நீக்கிவிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ஆளுமைகள் சாதாரணமானவர்களாக நமக்கு தென்படுவார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த குடும்ப தலைவராக இருந்திருக்கிறார்கள், சிறந்த வியாபாரியாக இருந்திருக்கின்றார்கள், சிறந்த ஆட்சியாளராக இருந்திருக்கின்றார்கள், மிகச்சிறந்த நீதிபதியாக இருந்திருக்கிறார்கள். இப்படி எந்த துறையில் அவர்கள் ஈடுபட்டு செயலாற்றினார்களோ அந்த துறையில் மிக அழகான சிறப்பான ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கின்றார்கள். எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுமனே ஒரு தூதராக மட்டும் பார்க்காமல், வெறுமனே ஒரு ஆளுமையாக மட்டும் பார்க்காமல், அவரை தலைவராக நாம் கொண்டாடுகின்றோம், அவரை பின்பற்றுகின்றோம், அதிகமாக நேசிக்கின்றோம். அவர் ஏற்படுத்திய அந்த சிஸ்டத்தை எல்லா இடங்களிலும் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக உழைத்து வருகின்றோம். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் காட்டிய வழியில் பூரணமாக நடைபெறுவதற்கு இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக.